பொறுப்பு, இந்த இயக்கத்தை மீண்டும் ஆட்சி கட்டில் அமர்த்துகிற பொறுப்பு நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவரும் தமிழர்குலசாமி அம்மா அவர்களும் உங்களிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார். ஆகவே நான் சோழவந்தான் தொகுதி நம்ம இளங்கோவன் அவர்கள் சொன்னார், 91இலிருந்து அண்ணன் பரமசிவம் ஆமாபா பரமசிவ காலத்திலிருந்து அவர் பணியாற்றார். அண்ணன் நாகராஜ் போன்றவர்கள், அண்ணன் செல்லப்பாண்டியன் போன்றவர்கள், இங்கே இருக்கிற ரவிச்சந்திரன் போன்றவர்கள் எல்லோருக்கும் தெரியும். அப்ப இருந்து அண்ணன் ராமமூர்த்தி மேற்கு ஒன்றிய செயலாளர் மலையாளம் போன்றவர்கள்லாம் பணியாற்றுவார்கள். சரிதாபானு போன்றவர்கள் அன்றைக்கு துணை செயலாளராக இருந்து பணியாற்றினார். இது கோட்டை. ஆகவே இன்றைக்கு வெற்றி வாய்ப்பு நல்ல. இப்ப நம்ம எம்எல்ஏ இருந்தா, ரெட்டலையில் இருந்தால் நம்ம எவ்வளவு உரிமையோடு கேட்கலாம். ஆகவே உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன், இந்த 9 பேர்களை ஒன்றிய செயலாளர்கள் அவர்கள் உங்களிடத்தில் சொல்லத்தான் முடியும், நீங்கள் தான் செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆலோசனை கூட்டம். இதில் 1-2 பேர் வராமல் இருக்கலாம், அவர்களுக்கும் நீங்கள் இந்த விவரங்களை எடுத்து சொல்லி இந்த 9 பேர் குழுவை சொக்க தங்கமாக, மாணிக்க கல்லாக, ஜொலிக்கிற இராணுவ வீரர்களாக, அர்ஜுனன்களாக தேர்ந்தெடுத்து தர வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை உங்கள் பாதங்களை தொட்டு கேட்டு, அதே போல தீர்மானம் 6, இன்னைக்கு இருக்கக்கூடிய வகையில நம்ம என்னென்ன செய்யணும். தெருமுனை பிரச்சாரம், தம்பி எப்ப கூப்பிட்டாலும் நாங்கள் வர தயாரா இருக்கோம். தெருமுனை பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள், சாதனை விளக்கம், இனிமேல் தலைமை கழகத்திலிருந்து.